இப்ப ஏன் இன்னைக்கு வந்து போர் ஏன் முடியாம இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மூணு வருஷமா தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு, முடியாம இருக்குதுன்னா யாரும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம எப்படியும் வந்து தன்னோட நோக்கத்துல வெற்றி அடைகிறது அப்படின்றதுல ரெண்டு பேரும் குறியா இருக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருக்கும் வெற்றி அடையணும் அப்படின்னா ஒண்ணு அவங்க வந்து ஹமாஸ், அது வந்து அது அவருடைய ஆயுதம் தாங்கி அந்த அமைப்பா இருக்கக்கூடிய அந்த ஹமாஸ் ஒழிக்கப்படணும். அங்க இருக்கிற மக்கள் இல்லைன்னா அந்த மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்படணும், முழுக்க முழுக்க வெளியேற்றப்படணும். அது முழுக்க முழுக்க யூதர்களுடைய பகுதியாக மாறணும். அப்படி இருக்கும்போது அது வந்து அதனுடைய நிலைத்தன்மை வந்து கேள்விக்குள்ளாக்கப்படும் அப்படின்ற ஒரு சூழல் இல்லாம போகும்பொழுது அது வந்து ஒரு முக்கியமான வணிக மையமா மாறும். ஏன்னா எந்த ஒரு வணிக எந்த ஒரு நாடோட பொருளாதாரமும் வளரணும் அப்படின்னா அது ஒரு நிலைத்தன்மை, எந்த உள்நாட்டு போர் இல்லாத ஒரு சூழல்ன்றது ரொம்ப அவசியமானது. அப்ப அந்த ஒரு சூழலை உருவாக்கணும் அப்படின்னா இவங்க ஆயுதம் தாங்கிய ஒரு அமைப்பு இருக்கிற வரைக்கும் அப்படியான ஒரு சூழலை அவங்க எட்ட முடியாது. ஒண்ணு இல்லைன்னா சமாதானமா போகலாம். அப்படி சமாதானமா போகும்போது அவங்களோட பங்கிட்டு கொள்ளும் பங்கிட்டுக்க வேண்டிய தேவை இருக்கும். ஏன் அப்படின்னா மத்திய மத்திய தரைக்கடல்ல அந்த கடலை ஒட்டிய பகுதிகளில் தான் காசா இருக்குது. அப்போ அவங்களும் அதோட பங்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அவங்க அதை விட்டு கொடுக்க தயாரா இல்லை. அது அதுக்கு அடுத்த பகுதியில் தான் ஹைஃபா அப்படின்ற முக்கியமான ஒரு துறைமுகம் இருக்கு. அப்போ இதுங்க வந்து ஒண்ணு பங்கு பங்கு கொடுக்கணும், இல்லைன்னா வந்து அவங்களுடைய முக்கிய முழுக்க முழுக்க வெளியேற்றணும். அது வெளியேற்ற முடியாது, நாங்கள் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லும்போது அவங்க அந்த இரு நாடுகள் கோரிக்கையை வந்து அவங்க மறுக்கிறாங்க. காரணத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா அது அவங்களோட நோக்கத்துக்கு எதிரானது அப்படின்றதால அவங்க மறுக்கிறாங்க இந்த இரு நாடு கோரிக்கை. அது ஒரே நாடா மாத்துறது, ஒரே நாடு மாத்துறதுன்னா எல்லா பகுதியிலும் அவங்களுடைய குடியேற்றத்தை கொண்டு போகிறது. அப்ப நீங்க கேட்ட கேள்வியோட இது புரியும்னு நினைக்கிறேன். ஏன் வந்து புதிய குடியேற்றங்களை வந்து மற்ற பகுதிகளில் விரிவாக்கம் செய்யறாங்க அப்படின்னா அங்க இந்த பகுதிகளில் வெறுமனே வந்து பாலஸ்தீனியர்கள் மட்டும்தான் வாழறாங்க. அப்போ அந்த பாலஸ்தீனர்கள் மட்டும் வாழற பகுதிகளில் இஸ்ரேலியர்களையும் குடியேற்றும் போது இங்க தனியா பாலஸ்தீன பகுதின்னு ஒரு பகுதியே கிடையாது அப்படின்னும் போது அந்த இருநாடு கோரிக்கைன்றது வந்து கோரிக்கை இல்லாம போயிடும். எல்லா பகுதியும் எல்லா பகுதியும் எல்லா மக்களும் வாழறாங்கன்ற ஒரு சூழல் வரும்போது அப்ப எல்லா பகுதியும் இஸ்ரேலிய பகுதின்ற ஒரு சூழலை அடையும். அப்ப எல்லா பகுதியும் ஒரு இஸ்ரேல சூழலை அடையும் போது இந்த இருநாடு கோரிக்கை இருநாடு கோரிக்கை அப்படின்ற ஒரு விஷயமே இல்லாம போயிடும். அப்ப அதுக்கு பின்னாடி ஒரு நோக்கம் இருக்கு. அதனாலதான் இவங்க புதிய புதிய குடியேற்றங்களை செய்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.